மக்களுக்காக ஜெபிக்கிறேன். திருச்சபை மக்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே துருஷ தர வரி கலபருக்க தர வரி சல வரி கமா. திருச்சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையில இருக்க எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே நாம ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லா குருவானவர்களையும் ஆண்டவரே சோதர எல்லா திருச்சபை மக்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தேவ சத்தத்தை கேட்கிறவங்களை மாற்றுங்கப்பா. உங்க சத்தத்தை கேட்கிறவங்களை மாற்றுங்கப்பா. உங்க சத்தத்தை கேட்கிறவங்களை மாற்றுங்கப்பா. உங்க சித்தத்தை செய்கிறவங்களை மாற்றுங்கப்பா. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏதோ அழைத்து போறோம், ஏதோ வாரம் இருக்காதபடி தகப்பனே, ஆண்டு சத்தத்தை கேட்கிறவங்களை நீ மாற்ற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்படின்னு செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒவ்வொரு தகப்பனை விசுவாச குடும்பங்களும் பரிசுத்தமாய் வாழட்டியா, சாட்சியாய் வாழட்டியா. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. படை கொடி தேடி தலைவர ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் ரட்சிக்கப்பட ஏசப்பா. மனம் திரும்பட்டுப்பா. பீடிக்கும் சிகரெட்டுக்கும் கடிமைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. திருச்சபையில இருக்கிறவங்களை ஒருவருக்கு குறை பேசி தலையாதபடி கர்த்தாவே தன்னை தாழ்த்தி அவங்களும் தேவனுடைய ஐயா என்னை உடைய பிள்ளையா நீ மாற்றுமையான்னு சொல்லி விழுந்து கிடக்கட்டையா. ஆண்டவரே ஒருவர் கூட கெட்டுப்பட சித்தல்லப்பா, எல்லாரும் ரட்சிக்கப்படணும்ப்பா. அப்படியே கிருபை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அப்பா திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ராஜா திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையை பரிசுத்தாவியினர் ஆளுகை செய்யுங்கப்பா. உங்களுடைய கர்த்தரை கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. ஆலய ஆராதனையா நீர் ஆசீர்வதித்து கொண்டு ஆண்டவரே. ஆலய ஆராதனை ஆசீர்வதித்து கொண்டுமாப்பா. ஆலய ஆராதனை ஆசீர்வதித்து கொண்டு ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். அப்படின்னு கர்த்தர் முன்னின்று மகிமைப்படுங்க. எல்லா துதிகனங்களையும் கர்த்தர் சேர்த்து நல்ல பிதாவே, ஆமெனையா. ஜனத்துக்கு ஜெயிக்கிற நன்றி இயேசப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. கர்த்தர் தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே இந்த நாளிலே வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. வாலிப பிள்ளைகளை ஏசப்பட்டு கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. வாலிப பிள்ளைங்களாம் பெற்றோர் கீழ்ப்படுத்தி நடக்கணும்ப்பா. பெற்றோரை கனப்படுத்தணும் ஏசப்பா. பெற்றோர் சொல்லி கேட்டு நடக்க கிருபை செய்யுங்கப்பா. எல்லா வாலிப பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அது அவங்க எதிர்காலத்துல நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க ஏசப்பா. பிசாசு தலை சாய்க்காதபடி கர்த்தாவே நேர்மையாக நடக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தாய் தகப்பனை கனப்படுத்திட்டியா. எல்லா பிள்ளைகளுமே தாய் தகப்பனை கனப்படுத்திட்டுப்பா. தாய் தகப்பனை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக நீ மாற்றி கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தரை செய்யுங்கப்பா. வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பெற்றவங்க சொல்லி கேட்காதபடி தகப்பனே, நண்பருக்கு சொல்லி கேட்டு தகப்பனே எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே விபத்துல சிக்கி மறிச்சு போயிடுறாங்கப்பா. பெற்றவங்க கடைசி வரைக்கும் கண்ணீர் வடிக்கிறாங்க ஏசப்பா. நண்பர்கள் சொல்லுதான் எந்த சொல்லு கேட்காதபடி தாய் தகப்பன் சொல்லு கேட்டு அதன்படி நடக்க ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். எல்லா வாலிப பிள்ளைகள் போக்குவரத்துலாம் கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. சிறு பிள்ளைகள் போக்குவரத்துலாம் கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எல்லா முதியோர்களையும் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே நீ தொடர்ந்து பொறுப்புட நடத்துங்கப்பா. கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி ஏசப்பா.
சோத்திர ஆண்டவரே, சோத்திர இசப்பா, சோத்திர தகப்பனே, சோத்திர ஆண்டவரே. விக்கிரங்களுக்கு அடிமைப்பட்ட மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேங்க. விக்கிரத்தை விடுவிச்சுக்கு கிடக்குறாங்க தகப்பனே, அந்த பிள்ளைங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரணுமே தகப்பனே. எரி நரகத்துல தள்ளப்பட்டுறக்கூடாதப்பா. மனம் இறங்கி அவங்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. மனம் இறங்கி ரட்சிங்க ஏசப்பா, மனம் இறங்கி ரட்சிங்க ஏசப்பா, மனம் இறங்கி ரட்சிங்கப்பா. விட கரம் பொறுப்பெடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். விக்கிரத்தை விடுதலை சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. விக்கிரத்தை விடுதலை சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. விக்கிரத்தை விடுதலை சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைங்களையும் என் கர்த்தர் ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன். ரட்சிங்கப்பா, எல்லா பிள்ளைங்களையும் ரட்சிங்கப்பா. உங்க நாம் மாத்திரம் மேம்படுத்தியா ஆசீர்வதிங்க தகப்பனே. ஒருவர் கெட்டு போறோம் சித்தம் இல்லப்பா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. எவ்வளவு கோடி கணக்குல பணம் இருந்தா அந்த உலகத்தோட அது போயிருமே தகப்பனே. ஆனா மரித்த பின்பாக தகப்பனே உண்மை பின்பற்றும் போது தகப்பனே பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணுமே தகப்பனே. நித்திய நித்திய காலம் மகிழ்ச்சி சமாதானம் நிறைந்த இடமே தகப்பனே. அந்த இடத்துல வர வேண்டுமானால் என் கர்த்தர் தானப்பா பின்பற்ற வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே சோத்திரப்பா, பிசாசு அவளை கட்டி போட்டிருக்கான்ப்பா. உம்மை பின்பற்ற விடாது விடாதபடி கர்த்தாவே, கர்த்தாவை கண்களை இரு குருடாக்கி வைத்திருக்கிறாய்யா. ஆண்டவரே சோத்திரையா, பிரகாசமான மனக்கண்களை இப்ப குருடாக்கி போட்டிருக்கான்ப்பா. ஆண்டவரே எல்லாரும் கர்த்தாவை உம்மை நோக்கி பார்க்கணுமாப்பா. பூமியில் எல்லை எங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்க சொன்னீரப்பா. எல்லா மக்களும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. உலகம் முழுவதும் எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட ஏசப்பா. ரட்சிப்பு முக்கியமே தகப்பனே. ஆத்மா வெளியேற பெற்றது தகப்பனே. ஆத்மா அருமையானதப்பா. யாரும் ஆத்மாக்கள் எல்லாம் ரட்சித்து தாங்கப்பா. ஒரு ஆத்மா மனதுக்குள்ள பரலோக மிகுந்த சந்தோஷம் நேரத்தை பாக்குறையா. எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. எல்லாருமே ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. விக்கிரத்தின் விடுதலை சிக்கி கிடக்கிற எல்லா பிள்ளைங்களும் ரட்சிக்கப்படணும் ஐயா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீ ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீ ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் எல்லா மக்களையும் ரட்சித்து தாங்கப்பா. எல்லா மக்களையும் பாதுகாத்துள்ளுங்கப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேனப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்றேன். எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும்ப்பா. சிறியவர் பெரியவர் முதியவர் வாலிபர் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. எல்லா ஜாதி மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. எல்லா மதத்தின் மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. மாம்சமான யாவருக்கும் நான் தேவனாய் கர்த்தர் என்று சொன்னீரப்பா. முழங்கால் யாவும் எனக்கு உண்டா முடங்கன்னு சொன்னீரப்பா. நாவுகள் எல்லாம் என்னை முன்னிட்டு அறிக்கை செய்வேன் என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்கள் என்னை நோக்கி பாருங்கள் என்று சொல்லிருக்கீங்க. எல்லா மக்களும் என்னை நோக்கி பார்க்க வைங்கப்பா. அது உம்முடைய கருத்தை தான் இருக்கு. நீ கரம் நீட்டினா போதும் எல்லா மக்களும் மனம் திரும்புவாங்கப்பா. ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. விக்கிரங்க விக்கிரங்களை குறித்து வைராக்கியம் பாராட்டுற அந்த பிள்ளைங்களாம் ரட்சிக்கப்படுது ஏசப்பா. அந்த வைராக்கியத்தை கர்த்தர் உடைச்சு போடுங்க தகப்பனே. அந்த வைராக்கியங்கள் உடைக்கப்பட்டது சுவாமி. வைராக்கியங்களை உடைச்சு போடுங்கப்பா. வைராக்கியங்களை உடைக்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஜெபத்துக்கு செய்த செய்து கோடி ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே.